சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள், 7 ஏக்கரு புஞ்ச லேண்டு, ஓகேங்களா? ஆனால் வழி வந்து இதோ இருக்குது பாருங்கள், பைக் நிற்கிது பாருங்கள். அது வந்து நம்மளுக்கு ஓட வழிங்க, ஓகேங்களா? பைக் நிற்கிது பாருங்கள், அது அங்கேருந்து வழி இதோ நிற்கிது பாருங்கள். இதோ ஒரு பைக் நிற்கிதா, அது ஆள் நிற்கிறாங்களா, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வழி தாங்க, ஓகேங்களா? ஓட வழி. இந்த ஒரு துண்டு இதோ வண்டி நிற்கிதுங்களா, பைக் நிற்கிது பாருங்கள். பைக் நிற்கிறதுலேருந்து இது 1, இது 2, அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 7 ஏக்கருக்கு 2 கிணறு ஒரு சர்வீஸ், 2 கிணறு 2 சர்வீஸுங்க, ஓகேங்களா? கிணறு பாருங்கள், நல்ல பெரிய கிணறு. கிணறுல எந்த ஒரு டேமேஜும் இல்லை, கரை எல்லாமே நல்லா இருக்குது. கிணத்துக்கு பக்கத்தில் அப்படியே ஒன்று, இந்த சைடு கிணத்துக்கு கிழக்கில் ஒன்று, ஓகேங்களா? வழி வந்து ஓட வழி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஓட வழி, நான் காமிக்கிறேன் இல்லைங்களா, அது ஓட வழி. அந்த ஓடைக்கு ஆப்போசிட்டில் இங்கே மட்டும் 2 துண்டுங்க, மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஓடைக்கு ஆப்போசிட்டில் இருக்க அந்த மீதி சொச்சம் எல்லாமே அந்த சைடில் இருக்க ஆப்போசிட்டில் இருக்கிறதுக்கு ஒரு சர்வீஸ் கிணறு இருக்குங்க. நான் அந்த சொன்ன ஓட வழி இதாங்க, ஓகேங்களா? அந்த ஓட வழி இப்படி தாங்க இருக்கும், ஓகேங்களா? நம்மளுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து ரோட்லேருந்து ஒரு 200 இல்லை 250 மீட்டரு நம்மளுக்கு ஓட வழியில் பைக்கில் வர மாதிரி இருக்குங்க. வெய்ய நாளில் கண்டிப்பாக சைட்டு கார்லாம் சைட்டுக்கு வரும். மழை நாளில் கொஞ்சம் சிரமம் தாங்க, பைக்கில் மட்டும்தான் வர முடியும். ஸோ பைக்கில் தான் வந்திருக்கோம். நம்மளுக்கு சம்மரில் கார் நேராக சைட்டுக்கே வரலாங்க. நம்ம அந்த ஓடைக்கு அண்ணாண்ட ஒரு கிணறு பார்த்தோம்ல, கிணறு ஒரு 2 கழனி ஒரு 50 சென்ட்டுங்க, ஓகேங்களா? மீதி இருக்க 6.5 ஏக்கரும் இந்த சைடு ஓடைக்கு அப்படியே கிழக்க பார்த்த மாதிரி இந்த சைடில் இருக்குங்க, ஓகேங்களா? நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த கரம்பாக இருக்கிறது எல்லாமே இந்த 6.5 ஏக்கரில் தான் வரும். அது நிற்கிறாங்களா, அது ஓட வழி. ஓட வழிக்கு அண்ணாண்ட பார்த்தது அந்த 50 சென்ட் ஒரு கிணறு. அப்படியே ஓட வழிக்கு நம்ம இப்போது இன்னாண்டே இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், கரம்பாக இருக்குதுங்களா? இந்த 7 ஏக்கருக்கு நாம் இன்னொரு கிணறு பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிணறு பார்த்தோம், இது இன்னொரு கிணறுங்க, ஓகேங்களா? இதுவும் பாருங்கள், கிணறு நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. நல்ல தண்ணி நீர்வளமான கிணறுங்க. கரை கரை எல்லாமே டேமேஜ் இல்லாமல் இருக்குது. கிணறு வேலை எதுவுமே கிடையாதுங்க. கிணறு இப்போ பாருங்கள், ரீசெண்டாக தான் தூர் வாரினாங்க. கிணறுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேலே, அதுக்கு மேலே இதோ கிணத்துக்கு பக்கத்தில், ஓகேங்களா, அதோ கரம்பாக இருக்காது. அந்த பனைமரம் லைன் இருக்குது இல்லைங்களா, அது ஓட வழி. அந்த ஓட வழிக்கு அண்ணாண்ட 50 சென்ட் ஒரு கிணறு. அந்த ஓட வழிக்கு பனைமரத்துக்கு இன்னாண்ட பார்த்தீங்கன்னா மீதி 6.5 ஏக்கரு இங்கே ஒரு சர்வீஸ் கிணறு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புஞ்சை தாங்க, எதுவுமே நஞ்சம் வராது, புஞ்சை தான். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டிவனத்திலிருந்து இப்போ திண்டிவனத்தில் நியூ பஸ் ஸ்டாப் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, ஆரியாஸ் ஹோட்டல் பக்கத்தில். அங்கே நியூ பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக நமக்கு ஒரு 5 அல்லது 6 கிலோமீட்டர் தொலைவிலே நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க.
திண்டிவனம் நியூ பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஆரியாஸ் ஹோட்டல், அந்த அம்மா ஹோட்டலில் இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து சரியாக ஒரு 5 அல்லது 6 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டோட விலை 16,000 சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை 16,000 ரூபாய் சொல்கிறாங்க. பேசலாம், நெகோஷியபிள் இருக்குது. ஸோ ஏன்னா இது வந்து வழி வந்து பார்த்திங்கன்னா இல்லை, ஓட வழி தான். ஸோ அதனால் நம்ம சிட்டிங் பேசும்போது கண்டிப்பாக நெகோஷியபிள் வழியை ஒரு ரீசனாக வச்சு நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசி இதை முடிக்கலாங்க. ஒரு 7 ஏக்கரு 2 சர்வீஸ் கிணறோட நம்மளுக்கு டவுனுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. பட்டு வழி வந்து ஓட வழி தான். சம்மரில் மட்டும்தான் கார் உள்ளே வரும். மழை டைமில் நம்ம பைக்கில் தான் வர முடியும். ஓகேங்களா? சென்டோட ரேட்டு 16 சொல்கிறாங்க, பேசலாம். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்மளை வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் நிலத்தை விற்க வேண்டுமென்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் வீடியோ ப்ரொமோஷன் செய்து நல்ல விலையில் விற்றுத்தரப்படும். நன்றி, வணக்கம்.